மாணவர்கள் அனைவரையும் இந்த வீடியோவின் மூலம் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நம்ம அணிகள் மற்றும் அணிக்கோவையின் பயன்பாடுகளில் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்க போகிறது நேரிய சமன்பாட்டு தொகுப்பினுடைய தீர்வு, solution of the system of equations. சரியா? இது வந்து எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் த்ரீல சம் நம்பர் ரெண்டாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து ஒரு சம் கொடுத்துருக்குறாங்க. ஏங்கிற ஒரு த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸு, பிங்கிற இன்னொரு த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸு எனில் பெருக்கற் பலன் ஏபி மற்றும் பிஏ காண்க. சரியா? இது நீங்கள் ஏற்கனவே தெரியும். ரெண்டு மேட்ரிக்ஸை வந்து மல்டிப்ளை பண்ணுறது, ஏபிங்கிற மேட்ரிக்ஸையும் பிஏங்கிற மேட்ரிக்ஸையும் கண்டுபிடிக்கணும். இதன் மூலம் x plus y plus two z equal to ஒன்று, three x plus two y plus z equal to seven, two x plus y plus three z equal ரெண்டு என்ற நேரிய சமன்பாட்டு தொகுப்பை தீர்க்கவும். இப்போ போன வீடியோவில் வந்து நம்ம நேர்மாறு முறையில் வந்து இந்த தொகுப்பை காண்பதற்கு நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ இங்கே வந்து எப்படி கொடுத்துருக்குறாங்கன்னா, ஏபிங்கிற ரெண்டு மேட்ரிக்ஸை கொடுத்து ஏபி பிஏ கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி வர்றதுலேருந்து இந்த தொகுப்பை என்ன பண்ணணும், தீர்வு கண்டுபிடிக்கணும். ஏபி ரெண்டு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. Find the product A B and B A and hence solve the system of equations x plus y plus two z equal to ஒன்று, three x plus two y plus z equal seven, two x plus y plus three z equal to two. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த சமன்பாட்டினுடைய அணிக்கோவை அமைப்பு மேட்ரிக்ஸ் ஃபார்ம் இது வந்து போன சம்ல சொல்லியிருக்கிறேன். இப்போ இங்கே திரும்பி நம்ம என்ன பண்ணுவோம், அதை எப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து கெழுக்களெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு அணி உருவாக்குறோம். One one two three two one two one three. இது வந்து இந்த கோவையினுடைய கெழுக்களை மட்டும் என்ன பண்ணுறது, எடுத்து எழுதி உருவாக்கக்கூடிய கெழு அணி. சரியா? கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு பேர். அடுத்து வந்து வேரியபிள் எக்ஸ் ஒய் இஜெட்டை வந்து அது ஒரு மேட்ரிக்ஸாக எழுதுறீங்க. அடுத்து வந்து கான்ஸ்டன்ட் தனியாக இருக்கிற சீக்குவல் டுக்கு அந்த பக்கம் இருக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதுறீங்க. ஒன் செவன் டூ. இதுதான் வந்து அணிக்கோவை அமைப்பு. இந்த அணிக்கோவை அமைப்பில் வந்து இதை எப்படி எழுதலாம், பிஎக்ஸ் ஈக்குவல் டு சி. சரி, இப்போ நான் இதை வந்து பிஎக்ஸ் ஈக்குவல் டு சி அப்படின்னு சொல்லி ஏன் எடுக்கிறேன், பி அப்படின்னு ஃபஸ்ட்டு வருது. நம்மளுக்கு ஆக்சுவலாக வந்து போனதில் வந்து ஏஎக்ஸ் ஈக்குவல் டு பின்னு பார்த்துருப்போம். இப்போ இந்த கணக்கில் பொறுத்தவரை பிஎக்ஸ் ஈக்குவல் டு சின்னு எடுக்கிறோம். சரி, ஏன் அப்படி எடுக்கிறோம் அப்படின்னா, ஏற்கனவே கணக்கை கவனிங்க. ஏபி அப்படின்னு சொல்லி ரெண்டு ஒரு த்ரீ பை த்ரீ மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த முதல்ல வர கெழு, இந்த கெழு வந்து எந்த அணியில் இரு எந்த அணியாக இருக்குதுன்னு பாருங்கள், அது பி அணி. அதனால தான் இதை வந்து அப்படியே என்ன பண்ணுறோம், பின்னு எடுத்துக்கிறோம். அப்புறம் இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அதுக்கடுத்து இதை என்ன பண்ணிக்கிறோம், சின்னு எடுத்துக்கிறோம். இது ஒரு முக்கியமான விஷயம். எதுக்காக நான் வந்து மேட்ரிக்ஸ் ஃபார்மை ஃபஸ்ட்டு எழுதுனேன் அப்படின்னா, இந்த கெழுக்களாக வரக்கூடிய இந்த அணியானது இங்கே கொடுக்கப்பட்ட ஏபியில் எதை ஒத்து வருதுன்னு பாருங்கள். இப்போ இந்த கணக்கை பொறுத்தல பியை ஒத்து வந்திருக்கிறதுனால பிஎக்ஸ் ஈக்குவல் டு சி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கோம், எழுதியிருக்கிறோம். இப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா X is equal to B inverse C அப்படின்னு என்ன பண்ணுது நம்மளுக்கு கிடைக்குது. சரி, இப்போ நம்ம வந்து கொடுக்கப்பட்ட ச கணக்கிலே வந்து ப்ராடக்ட் வந்து கண்டுபிடிக்கணும். ஏபியினுடைய ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். அப்போ A B is equal to A matrix. இப்போ பி அணியை என்ன பண்ணிக்கிறோம், எழுதிக்கிறோம். இப்போ இரண்டு அணிகளுடைய பெருக்கல் பலன் row column multiplication. Row column மல்டிப்ளிகேஷனில் first row first காலம் பெருக்கிறோம். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு ப்ளஸ்ஸு ஆறு. அடுத்து வந்து first row second column minus அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு. அடுத்து first row third column minus பத்து ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது. இப்போ second row first column seven plus மூணு மைனஸ் பத்து. அடுத்து வந்து செகண்ட் ரோ செகண்ட் காலம் ஏழு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு. செகண்ட் ரோ தேர்ட் காலம் பதினாலு ப்ளஸ் ஒன்று மைனஸ் பதினஞ்சு. அடுத்து third row first column one minus three plus ரெண்டு. Third row second column one minus ரெண்டு ப்ளஸ் ஒன்று. தேர்ட் ரோ தேர்ட் காலம் ரெண்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் மூணு. இதை கவனமாக செய்யணும். ப்ளஸ் மைனஸ் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு தப்பு வந்துருச்சு அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த தப்பே தான் வரும். இப்போ நம்மளுக்கு அதில் என்ன ஆயிரும், அந்த கண் தப்பை கண்டுபிடிக்கிறதுலே பல டென்ஷன் ஆகிடும். அதனால் கவனமாக செய்யுங்க. இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது வந்து நாலு ஜீரோ ஜீரோ. அடுத்து வந்து இதை சுருக்குனீங்கன்னா ஜீரோ, இதை சுருக்கணும்னா நாலு, இதை சுருக்கணும்னா ஜீரோ, இதை சுருக்கணும்னா ஜீரோ, இதை சுருக்கணும்னா ஜீரோ, இதை சுருக்கணும்னா நாலு. கவனிச்சிங்கன்னா மூளை விட்டங்கள் எல்லாம் ஒரே உறுப்பாக வந்துருக்குது. மூளை விட்டத்துக்கு மேலே ஜீரோ ஆயிருக்கு, கீழே ஜீரோ ஆயிருக்கு. அதனால் இந்த நாலை வந்து என்ன பண்ணிடலாம், காமனாக எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நாலு I three three by three matrix ஒரு அலகு அணி என்ன பண்ணும் நம்மளுக்கு கிடைக்கும். நாலு வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நாலு ஐ த்ரீ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும் இருக்கும். சரியா? இது வந்து நம்மளுக்கு ஏபி. இப்போ பிஏ கண்டுபிடிக்கணும். பி மேட்ரிக்ஸை ஃபஸ்ட்டு எழுதிக்குங்க, ஏ மேட்ரிக்ஸை செகண்டாக எழுதிக்குங்க. ரோ காலம் மல்டிப்ளிகேஷன். அதனால் வந்து இப்போ இங்கேயும் அதே தான் என்ன பண்ணுறோம், எடுத்து எழுதுகிறோம். இதை ஏற்கனவே சொன்னதுனால இதை என்ன பண்ணிடுறேன், நான் ஸ்பீடாக போட்டுடுறேன். இப்போ அடுத்து வந்து இதை சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. அதே மாதிரி தான் என்ன பண்ணணும், நாலு ஜீரோ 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 நாலு ஜீரோன்னு கிடைக்கும். அடுத்து கீழே ஜீரோ ஜீரோ நாலு அப்படின்னு வரும். அப்போ இது வந்து என்னது, நாலு காமனாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னது ஃபோர் ஐ த்ரீ கிடைக்கும். இப்போ இதை வந்து ஃபஸ்ட் ஈக்குவேஷன் வச்சுக்கோங்க. இதை வந்து என்ன பண்ணுங்க, செகண்ட் ஈக்குவேஷன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து வந்து நம்மளுக்கு ஏபி கண்டுபிடிச்சாச்சு, பிஏ கண்டுபிடிச்சாச்சு. ஒரு பார்ட் என்ன ஆயிடுச்சு நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. சரியா? இப்போ ஃப்ரம் ஒன் அண்ட் டூலேருந்து என்னது, இப்போ நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா from one and two A B is equal to B A equal to four I three. சரியா? இப்போ இந்த அடுத்த ஸ்டெப் வந்து இப்போ நம்ம பி இன்வர்ஸ், இப்போ இதிலேருந்து என்ன பண்ணலாம், நம்ம பி இன்வர்ஸ் எடுக்கலாம். ஏ அந்த பக்கம் போகும்போது நம்மளுக்கு இப்போ எப்படி வருதுன்னு பாருங்கள். B inverse equal to one by four into A. இது நான் வந்து என்ன பண்ணுறேன், எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என்ன பண்ணுறேன் உங்களுக்கு இப்போ தனியாக வந்து என்ன பண்ணுறேன் காட்டுறேன். இப்போ இருபுறமும் வந்து பி இன்வர்ஸால் என்ன பண்ணுறோம், நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ A B B inverse equal to four I B inverse, B B இன்வர்ஸினுடைய value வந்து ஐ. அப்போ A I is equal to four B இன்வர்ஸ்னு வரும். இந்த ஃபோரை வந்து என்ன பண்ணிடுங்க, இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போ one by four A is equal to B inverse என்ன பண்ணணும் நம்மளுக்கு கிடைக்கும். சரியா? இது வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். சரியா? நீங்கள் இதுலேருந்து என்ன பண்ணலாம், நேரடியாகவே எடுத்து எழுதிடலாம். சரிதானா? இப்போ அடுத்து வந்து X equal to B inverse C. இப்போ இந்த X equal to B inverse சியில் வந்து B inverse one by four A, அதை என்ன பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கடுத்து சி வேல்யூ என்ன பண்ணிடுங்க, போட்டுருங்க. இப்போ அதுக்கடுத்து வந்து இப்போ நம்மளுக்கு வந்து X equal to one by four A matrix வந்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். சி வந்து ஒன் செவன் டூ, அது என்ன பண்ணிடுங்க, எடுத்து எழுதிருங்க. இப் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ரோ ஃபஸ்ட்டு காலம் ஒரே ஒரு காலம் தான் இருக்குது. அதனால் எல்லா ரோவையும் என்ன பண்ணணும், காலத்தோட எடுத்து மல்டிப்ளை பண்ணுறீங்க. அப்போ மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு கிடைக்கிறது மைனஸ் அஞ்சு ஏ ப்ளஸ் ஏழு ப்ளஸ் ஆறு. அடுத்து செகண்ட் ரோ வரும்போது ஏழு ப்ளஸ் ஏழு மைனஸ் பத்து. அடுத்து தேர்ட் ரோவுக்கு வரும்போது ஒன்று மைனஸ் ஏழு ப்ளஸ் ரெண்டு. இதை சிம்பிளிஃபை பண்ணுறீங்க. அப்போ X equal to one by four நம்மளுக்கு வேல்யூ வந்து எட்டு நாலு மைனஸ் நாலுன்னு கிடைக்குது. இப்போ இப்போ நம்மளுக்கு எக்ஸினுடைய அணிக்கோவை அமைப்பு எக்ஸ் ஒய் இஜெட்டு அதை எழுதிருங்க. இப்போ இந்த நாலை வந்து என்ன பண்ணுறீங்க, உள்ளுக்குள்ளே கொண்டு போய் அடிச்சு கொடுக்குறீங்க. அப்போ எட்டு பை நாலு, நாலு பை எட்டு மைனஸ் நாலு பை நாலு. இப்போ இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணோம்னா நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது வந்து ரெண்டு ஒன்று மைனஸ் ஒன்று. தேர்ஃபோர் தேவையான தீர்வு கணம் X Y Z is equal to ரெண்டு ஒன்று மைனஸ் ஒன்று. சொல்யூஷன் செட்டு வந்து நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா X Y Z is equal to two one minus one. சரியா? ஓகே மாணவர்களே, இப்போ இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சம். அதனால் இது வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எப்படி எப்படின்னா ஏபிங்கிற மேட்ரிக்ஸை கொடுத்து இதுலேயே என்ன பண்ணுறாங்க, ஏயும் பியும் பெருக்க சொல்கிறாங்க, பி ஏவும் பெ பெருக்க சொல்கிறாங்க. இது ரெண்டையும் கண்டுபிடிச்சி இந்த இதை பயன்படுத்தி நம்ம இந்த நேரிய சமன்பாட்டு தொகுப்பு என்ன பண்ணணும், தீர்வு கண்டுபிடிக்கணும். சரியா? அதனால தான் இந்த இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, அணிக்கோவை அமைப்பில் எழுதிட்டு நம்மளுக்கு இந்த அணிக்கோவை அமைப்பில் வரக்கூடிய கெழு அணி வந்து ஏக்கு சமமாக இருக்கா பிக்கு சமமாக இருக்கான்னு பார்க்கணும். சப்போஸ் ஏக்கு சமமாக இருந்தால் இங்கே நீங்கள் போட வேண்டியது என்ன இருக்கும், ஏஎக்ஸ் ஈக்குவல் டு சின்னு போட வேண்டியிருக்கும். பின்னு போட்டுறக்கூடாது, ஏன்னா பி மேட்ரிக்ஸ் இங்கே தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஏஎக்ஸ் ஈக்குவல் டு சின்னு போடணும். இப்போ இங்கே வந்து பி மேட்ரிக்ஸாக இருக்கிறதுனால பிஎக்ஸ் ஈக்குவல் டு சி அப்படின்னு போடுறோம். இந்த எக்ஸில் இருந்து இந்த இது என்ன வரும், பி இன்வர்ஸ் சி. இது போன சம்மில் பார்த்துருக்குறோம் போன வீடியோவில். அதனால் அதை என்ன பண்ணிங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதை திரும்ப போட்டு பாருங்கள். இது கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், எளிமையாக இருக்கும். திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக கணக்கு என்ன பண்ணுவோம், எளிமையாக இருக்கும். ஓகே மாணவர்களே, thank you.